வணக்கம் நண்பர்களே. எழுத்தாளர் முகில் தினகரன் அவர்கள் எழுதியிருக்கிற தாய் வாசம் என்ற சிறுகதையை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். இதில் இந்த குறி சொல்கிறவர், இந்த கோடங்கின்னு சொல்கிறோம் இல்லையா, அவர் ஒருத்தர் இரவு பன்னெண்டு மணிக்கு எழுந்து ஊருக்கெல்லாம் போயிட்டு குறி சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிற சூழ்நிலையில் இந்த கதை தொடங்குகிறது. இரவு பதினோரு மணி இருக்கும். ரயில்வே ஸ்டேஷனை தாண்டி புதிதாக உருவாகியிருந்த முருகன் சொசைட்டி காலனிக்கும் மாநகராட்சி மயானத்துக்கும் நடுவில் இருக்கிற இடத்துல இந்த கோடங்கி உட்கார்ந்துருக்கிறார். அப்போ தான் அந்த மயானத்தில் ஒரு பிணத்தை எரிச்சிட்டு போனதனுடைய நெருப்பு இன்னும் அணையாமல் இருந்துக்கிட்டு இருக்கு. பக்கத்துலேயே ரயில்வே ஸ்டேஷனில் வண்டி ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த வண்டி ஓடுற சத்தங்களை வச்சு நைட்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஊருக்கு உள்ளே போயிட்டு குறி சொல்கிற நேரம் வந்துருச்சுன்னு நினச்சி அவர் எழுந்து கிளம்பலான்னு பார்க்குறாரு. அப்படி கையை அப்படியே இருட்டில் தடவி பார்க்கும்போது அவருடைய மூட்டையை காணோம், துணி மூட்டையை. சரி, கைக்கு சிக்காமல் போன உடனே அவருக்கு பயமாக போச்சு. ஐயோ, என்ன காணாமல் போயிடுச்சே. அவருடைய முழு வாழ்க்கையுமே அதான். கேரள நம்பூதிரிக்கிட்டேருந்து வாங்கி வச்சிருந்த எந்திர தகடுகள், இன்னும் உக்கிரமான பூஜை உபகரணங்கள்லாம் அதுக்குள்ளே தான் இருக்குது. எழுந்து அவசர அவசரமாக தேடி பார்க்குறாரு, எங்கேயும் கிடைக்கல. அந்த பிணம் எரிஞ்சிக்கிட்டு இருந்த அந்த நெருப்பு கட்டை, அதிலிருந்து ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்து அந்த வெளிச்சத்தில் தேடி பார்க்குறாரு, பை காணாம். சரி, காணாமல் போயிடுச்சு அப்படிங்கிற அதிர்ச்சியோடு அவர் நினச்சி பார்க்குறாரு. நிச்சயமாக இது அந்த மோடி மஸ்தான் வேலையாக தான் இருக்கும். எப்படியாச்சும் என்கிட்ட இருக்கிற நம்பூதிரியோட குட்டிச்சாத்தானை அபகரிச்சிடணும்னு அவன் தான் கங்கணம் கட்டிட்டு திரியிறான். ஐயோ, இது மட்டும் அவன் கைக்கு போயிடுச்சுன்னா நான் ரத்த வாந்தி தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பயந்து போயிருக்கிறாரு. அப்போ இன்னொரு ட்ரெயின் அந்த பக்கமாக போகிறது. தன்னுடைய வாழ்க்கையினுடைய இறுதி கட்டத்தை நெருங்கிட்டோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சுடுகாட்டுக்கு வெளி பக்கமாக வந்து நிற்கிறாரு. அப்போது அந்த சுடுகாட்டினுடைய நீண்ட காம்பவுண்டு முடிகிற இடத்துக்கிட்ட ஒரு குட்டியான உருவம் நின்றுக்கிட்டு இந்த பையில் இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு இருக்குது. இது அவருடைய பை தான் தெரிஞ்சிட்டாரு. சரி, கிட்ட போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு கிட்ட போனால் இது உறுதியாக குட்டிச்சாத்தானாக தான் இருக்கும், நம்மளை அந்த எதிரி வந்து ஏவி விட்டுட்டான், நாம் இன்னைக்கு சாக போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு கிட்ட பார்த்தாரு. துணி மூட்டை தான், இவருடைய துணி மூட்டை தான் தெரிஞ்சிச்சு. இனிமே இங்கே நின்னா ஒன்றும் ஒத்து வராது, குட்டிச்சாத்தான் கொன்னுடுன்னு சொல்லிட்டு தலை தெறிக்க திரும்பி ஓடுறாரு. அப்போ ஒன்றா இந்த உருவமும் அவரை தொடர்ந்து ஓடி வருது. அப்போ தான் நின்று திரும்பி பார்க்குறாரு, இது மனுஷன்னு தெரியுது. ஒரு ஏழு வயசு பையன் தெரிஞ்ச உடனே அந்த பையன் ஓடி வந்து இவன் காலை கட்டி பிடிச்சிட்டு அழுகுறான். என்னப்பா என்னன்னு கேட்டால், இல்லை எங்கள் அம்மாவை பார்க்க வந்தேன் அப்படின்றான். இவருக்கு ஒன்றும் புரியல. உங்கள் அம்மா எங்கே இருக்கிறாங்கன்னா உங்கள் பைக்குள்ளே தான் இருக்கிறாங்க அப்படின்றான். என்னன்னு கேட்டால், இவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த புடவை வந்து இவங்க அம்மாவுடைய புடவை, இந்த அம் பையனுடைய அம்மாவுடைய புடவை. அந்த புடவை எடுத்து காட்டி, இதான் எங்கள் அம்மா, இந்த அம்மாவுடைய புடவையை கட்டி பிடிச்சிட்டு தான் நான் தூங்குவேன் அம்மா இறந்ததுலேருந்து. இப்போ அப்பா வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, சித்தி வந்துட்டாங்க, அவங்க என்னை வெளியில் திண்ணையில் படுக்க வச்சிடுறாங்க. இப்போ அம்மாவுடைய புடவை எங்கன்னு கேட்டபோது இந்த மாதிரி கோடங்கி கிட்ட போட்டேன்னு சொன்னாங்க, அதை எடுத்துகிட்டு போக தான் வந்தேன் அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். இப்போ அவருக்கு அப்படியே மனசு இலகி போயிடுது. சரிப்பான்னு சொல்லிட்டு அவனை கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த மறுபடியும் பழைய இடத்துல போய் உட்கார்றாரு. கதை தொடங்கினா அந்த இடத்துல மரத்துக்கிட்ட போய் உட்கார்றாரு. அந்த குட்டி பையன் அந்த அம்மாவுடைய புடவையை கட்டி பிடிச்சிக்கிட்டு தூங்க ஆரம்பிக்கிறான். அப்போது அந்த கோடங்கிக்கு அவனது அம்மாவின் வாசனை நினைவுக்கு வந்தது. நன்றி, வணக்கம்.